ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இன்னைக்கு சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை மணலியில் நிகழ்ந்ததாகும். ஆவிகள் அப்படின்றது இரவில் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது, பகல்லையும் தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தை உறுதி செய்யறதுக்கு இந்த சம்பவம் நமக்கு உறுதுணையாக இருந்தது. மணலியில் இருக்கக்கூடிய நிறுவனம் அது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட ச தென் தென்னிந்திய கிளை அது. அதனுடைய நிறுவனம் இன்சார்ஜாக இருப்பவர் ஆர்த்தி. முப்பத்தஞ்சு வயசான ஆர்த்திக்கு கீழே இருபது பேர் வேலை செய்கிறாங்க ஊழியர்கள். ஆர்த்தியினுடைய திறமையான நிர்வாக நடவடிக்கையினால் நிறுவனம் லாபத்தோடு வளர்ச்சி அடைந்து கொண்டே வந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த அலுவலக ஊழியர்களாக எல்லாருமே திறமைசாலிகள், எல்லாருமே ஒரு குடும்பம் போல் நட்போடு பழகி வந்தாங்க. அந்த நிறுவனத்தில் வேலை பார்ப்பவங்களில் பிரசாத் அப்படின்ற ஒரு இளைஞனும் முக்கியமானவன். ஆங்கிலத்தில் ஒர்க்காலிக் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது பணி செய்கிறவங்களில் குறிப்பிடுவாங்க சிலருக்கு மட்டும். காரணம் என்னென்னா அவங்க வந்து வீட்டு நினப்பே இருக்காது, எந்த நேரமும் அலுவலகத்திலே இருப்பாங்க, சதா காலமும் வேலை சம்பந்தமான சிந்தனையிலே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் ஒர்க்காலிக்குன்னு பேர். அவங்க லீவும் போட மாட்டாங்க. அந்த வார்த்தை இந்த பிரசாத்துக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். காரணம், அந்த அளவுக்கு எல்லாரை விட முன்னாடி வேலைக்கு வருவார், லாஸ்ட்டாக இருந்துட்டு போவார், கொஞ்சம் லேட்டாக தான் போவார். சதா காலமும் சின்சியராக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த ஆஃபீஸில் ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் காலையில் அவர் ஆஃபீஸ் வந்துக்கிட்டு இருந்தபோது பைக்கில் கண்டெய்னர் லாரி ஒன்று மோதி அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துட்டார். பிரகாஷ்னுடைய இறப்பு அலுவலகத்தில் இருந்த எல்லாருக்கும் ரொம்ப வருத்தத்தை கொடுத்துச்சு. அலுவலகமே துக்கம் நிறைஞ்ச இடமா மாறிச்சு. எனவே பிரகாஷின் இறப்புக்கு அலுவலகத்துக்கு ரெண்டு நாள் விடுமுறை விட்டாங்க. பிரகாஷினுடைய இறுதிச் சடங்குல அலுவலக ஊழியர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. மூணாவது நாள் ஆஃபீஸ் திறக்கப்பட்டுச்சு. வழக்கமாக அலுவலகத்தை கதிர் அப்படின்றவர் தான் திறப்பார். அவரிடம்தான் சாவிங்களெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. மற்ற ஊழியர்கள் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே கதிர் வந்துடுவார். ஹவுஸ் கீப்பிங்னு சொல்லக்கூடிய சுத்தம் செய்கிற ஊழியர்கள் கூட்டி பெருக்கி ரெடி பண்ணுவாங்க ஆஃபீஸை.
பிரசாத்தினுடைய மரணத்துக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டுருந்ததுனால ஆஃபீஸை திறக்காமல் இருந்து மூன்றாவது நாள் திறந்துருந்ததுனால உள்ளே கொஞ்சம் தூசியாக இருந்தது, இருட்டாகவும் இருந்தது. அந்த கதிர் வந்து த லைட் போட போகும்போது தான் அதை பார்த்துட்டு பயந்து போயிட்டார். திகைச்சு நிற்கிறார் அவர். இறந்து போன பிரகாஷ் எப்போவுமே உட்காந்து வேலை செய்கிற சேரில் கேபினில் அவர் ஆவி உருவம் ப அமர்ந்து இருக்கிறது பார்க்குறாரு. அது பிரகாஷ் தான் அப்படின்னு நல்லா பார்க்கும்போது முகத்தில் தெரியுது. இதனால் பயந்து போன கதிர் வெல வெலத்து போயிட்டார். அவசரமாக ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்து பயந்தபடியே வாசலில் நிற்கிறாரு. சுத்தம் செய்கிற ஊழியர்கள் ஒரு ஆண் பெண்ணு ரெண்டு பேரும் வந்தபோது அவங்கக்கிட்டையும் உள்ள பிரகாஷனுடைய ஆவி உட்காந்துருக்குப்பா, வழக்கமாக அவர் தான் ஆஃபீஸுக்கு முதல்ல வருவார், அதே மாதிரி ஆவியும் வந்துடுச்சு முதல்ல, என்ன செய்கிறதுன்னே புரியல அப்படின்றார். ஹவுஸ் கீப்பிங், அதாவது கூட்டி பெருக்கி துடைக்கிற வேலையில் இருந்த ஆண் ஒருத்தர், ஆண் ஸ்டாஃப் மட்டும் தைரியமாக, சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன், என்னை வந்து ஆவியெல்லாம் ஒன்றும் பண்ணாது, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறார் அவர் கதிரை. அவர் பின்னாடி பயந்து பயந்து கவி கதிரும் போய்கிட்டு இருக்கார். இப்போ பார்த்தா அந்த கேபினில் ஆவியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த ரெண்டு பேரும் பிரகாஷ்னுடைய கேபின் அருகில் போய் பார்க்குறாங்க. எல்லாம் வச்சது வச்சபடியே இருந்துச்சு. இதே சேரில் தான் அந்த ஆவி உட்காந்துருந்தது பார்க்குறேன் நான், அது பிரகாஷ் ஆவி தான், ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லையே அப்படின்றார் கதிர். அவருக்கு கொஞ்சம் அசடு வழியிற மாதிரி இருக்குது. அவரோட சாவுக்கு போனீங்க இல்லையா, அதே ஞாபகமாக இருந்திருப்பீங்க, அதனால தான் உங்கள் மன மனசு அவர் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேலி பண்ணார் அந்த ஹவுஸ் கீப்பிங்கு. ஆனால் கதிரோ, இல்லைப்பா நான் கற்பனை எதுவும் பண்ணலை, நான் பிரகாஷ் ஆவி உருவத்தை பார்த்தது உண்மை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் நிர்வாகி ஆர்த்தி வந்த பிறகு பிரகாஷ்னுடைய ஆவி உருவத்தை பார்த்தது பற்றி கதிர் சொல்கிறார். இவர் சொன்னதை கேட்டு ஆர்த்திக்கு கோபம் வந்துடுச்சு. What nonsense, ஆவியாவது பேயாவது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் இதெல்லாம் மற்றவங்கக்கிட்ட சொல்லி பீதியை கிளப்பாதீங்க, போய் வேலையை பாருங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதனால் பிரகாஷ்னுடைய ஆவி உருவத்தை பார்த்த விஷயம் யாருக்கிட்டேயும் சொல்லப்படலை. ஆனால் அன்னைய தினம் ம மதியம் அலுவலகத்தில் வேலை பார்க்குற அமிர்தா அப்படின்ற லேடி ஸ்டாஃபு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வீட்டுக்கு திரும்புறதுக்கு போகும்போது, ரெடி ஆகும்போது எதிர ப பிரகாஷ்னுடைய ஆவி உருவத்தை பார்க்குறாங்க. அது பயந்து போய் அழுதபடி மற்றவங்கக்கிட்ட சொல்ல எல்லாருக்கும் பக்குன்னு பற்றிக்கிச்சு நெருப்பு மாதிரி. எல்லாருமே வெல வெளத்து போயிட்டாங்க. போய் நேராக ஆர்த்திக்கிட்ட ஆர்த்தி மேடத்துக்கிட்ட சொல்லணும் வாங்கன்னு போய் சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட கதிர் எதுவும் சொன்னாரா அப்படின்னு அந்த அம்மா எடுத்த உடனே கேட்குது அமிர்தாவிட. இல்லை மேடம், நான் கண்ணால் பார்த்தேன், கதிர் எதுவும் சொல்லலையே அப்படின்றாரு அமிர்தா பயந்துக்கிட்டே. என்னால் இதெல்லாம் நம்ப முடியல, ஆவி இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மேட்ரு புக்கெல்லாம் படிச்சிருக்கேன் நான், ஆனால் நம்ம பிரகாஷ் ஆவியாக வந்தாருன்னு சொல்கிறத என்னால் நம்ப முடியல. ஓகே ஓகே, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு அனைவரையும் விரட்டிட்டார் அந்த அம்மா.
ஸ்டாஃபுங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மீண்டும் கதிர் பதற்றத்தோடு ஆர்த்தி அறைக்கு வந்தார். மேடம், நான் சொன்னால் நீங்கள் நம்பலையே, இப்போ பிரகாஷ் கேபினில் ஆவி உக்காந்துருக்கு, உடனே வாங்க அப்படின்றாங்க. ஆர்த்தியை கூப்பிட்றாரு அவர். ஆர்த்தி உள்பட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பிரகாஷ் கேபினில் பிரகாஷ்னுடைய ஆவியை பார்க்குறாங்க. அதிர்ச்சியில் அது ஆர்த்தியால் தான் அதை நம்பவே முடியல. ஸ்டாஃபுங்களில் ஒருத்தர் அப்போ குரல் கொடுக்குறாரு, டேய் பிரகாஷ், இங்கே என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. எந்த பதிலும் வரல, திரும்பி கூட பார்க்கல. அது பாட்டுன்னு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கைகளை வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி கலைஞ்சி அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. அடுத்தடுத்த நாட்கள்லேயும் இது மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஒரு நாள் வந்து ஆர்த்தியினுடைய ரூமுக்குள்ளாரையே தெரியுது. அதனால் அந்தம்மாவும் பயந்து போயிடுறாங்க. இந்த பிரகாஷினுடைய ஆவி நடமாட்டத்தினால அலுவலகமே வேலை இப்போ ரொம்ப பெருசும் பாதிக்கப்பட்டுடுச்சு. ஸ்டாஃபுங்க பயந்து பயந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்க, லீவு போட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு ஒரு முடிவு கட்டணும்னு ஆர்த்தி எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதிக்கு நேரில் வந்துட்டார். ஆர்த்தியை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். இந்த பிரச்சனை குறித்து சித்தர் ஆத்மா சொன்ன தகவல்களை அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. பிரசாத் ஆஃபீஸ் வேலையில் ரொம்பவும் சின்சியராக இருப்பார்னு முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒர்க்காலிக்குன்னு. அதே சிந்தனையோடு தான் பைக் ஓட்டிக்கிட்டு வந்தார். அந்த கவனச்சிதறல் காரணமாக தான் விபத்து நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து அவருக்கு கண்டமும் இருந்தது அப்படின்னார். நாம் இறந்துட்டோம் அப்படின்ற ஆவி நிலையில் இருக்கோன்றதே உணராமல் அந்த ஆத்மா நேராக அலுவலகத்துக்கு வந்து உக்காந்துக்குச்சு. நீங்கள் ரெண்டு நாள் விடுமுறை விட்டுருந்தீங்க இல்லையா, அவர் பாட்டுன்னு எதையும் சிந்தனை பண்ணாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். மூணாவது நாள் ஆஃபீஸ் திறக்கும்போது தான் நீங்கள் பார்த்தீங்க. அதனுடைய வேலையை வந்து அது வேறு எதுவும் கெடுதல் கிடையாது. அவர் வந்து தன்னுடைய கடமையில் கண்ணாக இருக்கார், அதுதான் சொல்லணும். மகளே, நீ கவலைப்படாமல் அலுவலகம் போ, நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த தன்னிலையை உணர வைக்கிறேன் அந்த ஆத்மாவுக்கு அப்படின்னு சொல்லி சில கோயில்களுக்கு போய் பரிகாரம் பண்ண சொன்னார். அதெல்லாம் செய்கிறாங்க அந்த அம்மா. செய்த பிறகு மாற்றம் வந்துடுச்சு. பிரசாத் அப்புறம் வர்றதில்லை. ஆவியுலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாம் வந்து அடைந்த அனுபவங்களில் மறக்க முடியாத அனுபவமாக இது அமைஞ்சதுனால தான் இன்றைக்கி உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
விழுப்புரத்திலிருந்து வள்ளி அப்படின்றவங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் தோஷம்னு சொல்லப்படு பித்ரு தோஷம்னு சொல்லப்படுகின்ற சாபம் இருந்தால் பிறக்க போகும் குழந்தைகளுக்கும் அது பாதிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க இவங்க. நிச்சயம் பாதிக்குங்க. அதாவது பிறவியே அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கப்படும். சாபம் இருந்தாலே முன்னேற்றம் இருக்காது, நிலை தாழ்ந்து கொண்டே செல்லும். தன்னுடைய அதாவது கோடீஸ்வரன் லட்சாதிபதியாக மாற வைக்கிற யோகம் அந்த சாபத்துக்கு உண்டு. சாபம் இருக்கும்போது குலதெய்வ அருளும் இருக்காது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்காது. இந்த ரெண்டும் இல்லைன்னு சொன்னாலே செய்வினைக்கு ஈடான பாதிப்புகள், பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருக்கும். அதுக்கு த அது வந்து நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தலைமுறை தலைமுறையாக பாதிச்சுக்கிட்டே இருக்கும். தாத்தா வந்து கஷ்டத்தோடு வாழ்ந்து மறைஞ்சிருப்பார், அவருடைய பிள்ளை நம்மளுடைய அப்பா வந்து அதே கஷ்டத்தை அனுபவிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மகன்கள் வரும்போது அவங்களுக்கும் அந்த பாதிப்பு உண்டாகும். நீ சாபத்தை நீக்கிற வரையிலும் இந்த தொடரும், எத்தனை பிறவிகள் ஆனாலும். இந்த சாபம் அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பாவ கர்மாக்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை தான் அங்கே குழந்தைகளாக பிறக்க வைப்பாங்க. அதற்கேற்ற துன்பங்களை அவங்க அனுபவிப்பாங்க. தண்டனை கொடுத்த மாதிரியும் ஆகும், அதே சமயத்தில் சாபத்துக்கு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதில் யாராவது ஒருத்தர் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு எங்களை மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தாருன்னா சாபம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு வழி பிறக்கும். அதுக்கப்புறம் மாற்றம் வந்துடும்.
ஐயா வணக்கம். எனது பேர் கார்த்திகேயன். கோவை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். ஒரு சின்ன சந்தேகம் ஐயா உங்கள்கிட்ட கேட்கணும். நீங்கள் இதுக்கு சித்ரா ஐயா கிட்ட கேட்டு சொன்னாலும் பரவாயில்ல. இப்போ பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணுங்கிறீங்க, சமமாக கொடுக்கணுங்கிறீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சரிக்கு சமமாக கொடுக்கணுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்குறேன்னா, கடனை உடனே வாங்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி சீர்வரிசை செஞ்சு அனுப்பி வைக்கிறாங்க. அதையும் இந்த பசங்க தான் சில நேரத்தில் கட்டுறாங்க. அப்புறம் இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு சில க செலவுகளையும் கடனையும் பசங்களே ஏற்றுக்கிறாங்க. அதையும் இந்த பெண்கள் ஏற்றுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அந்த தாய் தந்தையர் கடைசி காலத்தில் கவனிக்கிறதுக்கு மருத்துவ செலவு மற்றும் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. அது போக ஈமச்சடங்கும் செஞ்சு அவங்க இருக்கிற காலம் வரைக்கும் அந்த குடும்ப முன்னோர்கள் அனைவருக்குமே திதி கொடுக்கறது, இந்த மாதிரி அன்னதானம் எத்தனையோ விஷயங்கள் செய்கிறாங்க. இதில் எதையுமே பெண்கள் பங்கேற்றுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது சொத்துல மட்டும் எப்படி சமமாக கொடுக்குறதுங்க? அது சரிக்கு சமமாக நான் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் ஈக்குவல் ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் கொஞ்சம் ஜீர்ணிக்க முடியல. இதில் உங்களுக்கு கருத்து என்னன்னு எனக்கு தெரில. நீங்கள் வேணால் சித்திரையாட்ட கேட்டு சொல்லுங்கள், இது சரியா தப்பான்னு. ஏன்னா சட்டம் ஆயிரம் சொல்லும், சொத்து கொடுங்க அப்படி இப்படின்னு. ஆனால் உள்ளே இருக்கிற நிலவரம் கஷ்டங்களை சட்டம் பார்க்குறதே இல்லை. அவங்க வந்து இது மேற்கோ இதை எண்ணி சட்டம் ஏற்றுவாங்களான்னு தெரியல. ஏன்னா சட்டம் ஏற்றவங்களுக்கு இது புரியுமான்னு தெரில. இது சித்ராயா கிட்ட கேட்டு சொல்லுங்கய்யா, இது சரியா தப்பான்னு, இது எதாவது மாற்றம் வருமான்னு சொல்லுங்கய்யா. நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொன்னதை வந்து அப்படியே சித்தரையா கிட்ட போட்டு காட்டினாங்க உங்களுடைய வாய்ஸை.
அவர் ஏற்றுக்கல, உங்களுடைய கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளலை. என்ன இவ்வளோ குறுகிய மனப்பான்மையோடு இந்த மகன் கேள்வி கேட்கிறார் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் நீங்கள் நினைக்கிறது தப்புன்னு சொன்னார். அதாவது இந்த காலம் வேறு, அந்த காலம் வேறு, கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. இந்த காலத்தில் எல்லா மகனுமே நாலு மகன்கள் இருந்தாலும் நாலு பேருமே தனித்தனி குடிசனமாக போயிடுறாங்க. அப்பா அம்மாவை யாரும் கவனிக்கிறது இல்லை. எங்கேயோ ஒரு சிலர் தான் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே தன் குடும்பம் தன் பிள்ளைகள்னு தான் வாழறாங்களே தவிர தன்னை பெற்றவங்களை பற்றி கவலைப்படுறதே இல்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆண் குழந்தைகளே இல்லாமல் நாலஞ்சு பெண் குழந்தைகள் பெற்ற பெற்றோருடைய நிலைமை என்ன? நாலு பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்றாங்க பெண்கள் பெண் குழந்தைகளை. அவங்கவுங்க வேறு வீடுகளுக்கு போயிடுறாங்க. அப்போ இவங்களுடைய நிலைமை என்ன? அதை யோசனை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு கேட்டார். ஆனால் சித்தர் வந்து ஆணித்தரமாக சொன்னார், உங்களை நம்பி தானே நீங்கள் சொல்ல வார்த்தையை கேட்டுக்கிட்டு தானே யாரோ முன்பின் தெரியாத குடும்பத்துக்கு வாழறதுக்கு போகிறா அந்த பெண். அவள் நல்லபடியாக வாழறதுக்கு சொத்துக்களையும் கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை தானே. உங்கள் பேச்சை கேட்டு தானே போகிறா. அங்கே வாழ்க்கை சரியில்லைன்னா எங்கே திரும்பி வர்றா? உங்கள் வீட்டுக்கு தானே வர்றா. அதனால் உங்கள் அந்த பெண்ணுக்கு முழு உரிமை உண்டு. சட்டத்தை பற்றி சொல்ல, தார்மீக அடிப்படையில் சொல்கிறேன், அந்த பெண்ணுக்கு நீங்கள் கொடுக்கறது நல்லது தான், கொடுத்து தான் ஆகணும். நம்ம உடன் பிறந்தவங்க கண்ணீர் வடித்தாங்கன்னா அந்த கண்ணீர் நம்மளை பாதிக்கும் அப்படின்னாரு. இது சித்தர் சொன்ன கண கருத்துங்க. ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது உங்களுடைய விருப்பங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கு ஒரு விண்ணப்பம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்களேன். ஆண்கள் பெண்கள் எல்லோருமே உங்களுடைய கருத்துக்களை வாய்ஸ் மெசேஜ் மூலமாக பதிவு பண்ணுங்கள். விவாத மேடை மாதிரி வைக்கலாம். எல்லாத்தையுமே நான் ஒளிபரப்புகிறேன்.
ஐயா வணக்கம். என் பேர் பழனியப்பன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்கய்யா. ஒரு சின்ன சந்தேகங்கய்யா. இப்போ கர்ப்பமாக இருக்கும்போது ஆம், தர்ப்பணம் இந்த ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஆ, திருவள்ளம் இந்த மாதிரி ஊரில் போய் தர்ப்பணம் கொடுக்கலாமா? ஆம், வீடு வீடு வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு செய்யலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா. நன்றி.
ஒரு வீட்டில் ஒரு யாராவது ஒருத்தர் கர்ப்பமாக இருக்கும்போது இவர் சொன்ன காரியங்களெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது நடைமுறையில் இன்றைக்கும் இருக்குது. தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க. ராமேஸ்வரமெல்லாம் போயிட்டு வீடு க ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. குழந்தை பிறந்த பிறகு தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தை கும்பிடும்போது தேங்காய் உடைக்க மாட்டாங்க கர்ப்பமாக இருக்கும்போது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னும் சில பேர் குலதெய்வத்துக்கு பலி கொடுக்க மாட்டாங்க அந்த நேரத்தில். ஆக இதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான்.
ஐயா வணக்கம். கும்போணத்துலேருந்து பாலாஜி பேசுகிறேன். ஐயா, இங்கே கோயில்களுக்கு சில கோயில்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கோயில்களுக்கு சென்று வழிபடுறது சிறப்பாக. சில கோயில்களை எடுத்திங்கன்னா கூட்டமே இல்லாமல், யாருமே பொதுவாக இல்லாமல் அப்படி சில கோயில்கள் இருக்கும். அதை மாதிரி கோயில்களுக்கு போய் வழிபடுறது சிறப்பாங்க ஐயா.
பொதுவாக கோயில்களில் இறைவனோடு சேர்ந்து நம்முடைய ஆத்மாக்களும் இருப்பாங்க. அதாவது மனித ஆத்மாக்கள், நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் சில பேர் கோயிலில் இருப்பாங்க. சில கோயில்களில் பல்வேறு பல நூறு ஆத்மாக்கள் கூட இருப்பாங்க, தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இறைவனோடு நேரடி தொடர்புலையும் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து கட்டளை கொடுப்பார். உதாரணமாக நீங்கள் ஒரு பக்தர் வர்றீங்க, உங்களுக்கு உதவி செய்யணும்னு இறைவன் நினைச்சாருன்னா இந்த ஒரு ஆத்மாவுக்கு கட்டளை கொடுத்து நீ போய் அவங்க வீட்டில் அமர்ந்துக்கிட்டு இந்த இந்த மாதிரி மாற்றங்களை உண்டாக்கி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவர் மா மாற்றங்களை உண்டாக்குன உடனே அந்த மனிதர் என்ன நினைப்பார், இந்த கோயிலில் போய் வேண்டுதல் வச்சேன், நல்லா நடந்ததுப்பா, நல்ல மாற்றங்கள் இருக்குதுப்பா அப்படின்னு தான் நினைப்பார். பேக்ரவுண்டில் ஆத்மாக்கள் வந்து உதவி பண்ணது அவருக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணுவார், அவர் நாலு பேர்கிட்ட சொல்லுவார். அந்த நாலு பேர் நம்பிக்கையோடு கோயிலுக்கு வருவாங்க. இதனால தான் சில கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. சில கோயில்களில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து காரணம் இந்த ஆத்மாக்கள் குறையாக இருக்கிறது தான். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. பல நூறு ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கோயில்களில் கூட்டங்களும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கோயில்களில் போய் நீங்கள் வேண்டுதல் வைக்கிறது தான் நல்லதுங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.